Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த வேளையில் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய அக்கினி துறடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை புதுப்பிக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையில் உம்முடைய பிரசன்னத்தை உணர கிருப பண்ணுங்க ஆண்டவரே. கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. இந்த ஜெப வேளை முழுவதும் உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் உணரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டு அறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபுக்கு இடைப்பட்ட பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பிரசன்னத்தின் நினைவிலிருந்து நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர், நீர் மேலானவர், உண்மை உள்ளவர் ஆண்டவரே. அறிவு பெருத்த தேவன் ஆண்டவரே, அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறவர் நீங்க ஆண்டவரே. சகலத்தையும் மறைந்து சர்வ வல்லத்தையும் செய்து ஆண்டவரே எங்கும் நிறைந்திருக்கிற தேவனா இருக்கிறீங்களா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த தேவரீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen.
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில உன்னதத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen.
சகலத்திலும் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
குடும்பத்திலே அமைதியை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen.
எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான பாக்கியத்தை நீங்க தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா.
Amen.
நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்மைகளின் தேவன் நீங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நன்மைகளையே செய்து வருகிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்கள் எல்லாம் ஆண்டவரே கண்மணி போல காத்து வந்தீங்களா ஆண்டவரே. புதிய நாளை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகிறோமே, நன்றி ஆண்டவரே.
Amen.
உமையே பற்றி கொண்டு புதிய மனுஷன் ஆகிவிட்டோமே, நன்றி ஆண்டவரே. கர்த்தர் கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீங்களா, நன்றி ஆண்டவரே. அநேகர் அறிக்கையிட ஆண்டவரே உம்முடைய கிருபை தந்தீங்களா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Amen.
எஸ் லார்ட். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கின்றேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கின்றேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. கடந்த ஆண்டெல்லாம் கண்மணி போல் காத்தீரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே. புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கின்றேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகின்றேன். உம்மையே பற்றி கொண்டு புது மனுஷன் ஆகிறேன். உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகின்றேன். உம்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானேன். நன்மைகள் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கின்றேன். உயிரோடு கலந்தவரே, உண்மையுள்ள தெய்வமே. கர்த்தர் கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீர். அநேகர் அறிக்கையிட அப்பா நீர் கிருபை தந்தீர். கர்த்தர் கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீர். அநேகர் அறிக்கையிட அப்பா நீர் கிருபை தந்தீர். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கின்றேன். உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே, நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை கண்மணி போல காத்து வந்தீங்களே, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை கண்மணி போல காத்து வருகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புதிய நாளாகி இந்த நாளை தந்து ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு புதுமைகள் செய்கிற தேவனாய் இருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே அப்பா நீங்க புதுமைகளை செய்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா புதிய நாளிலும் ஆண்டவரே புதிய கிருபைகளை, நன்மைகளை, அதிசயங்களை நீர் எங்களுக்கு செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்களெல்லாம் கண்மணி போல் காத்தீரே, புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே, புதிய நாள் தந்து புதுமைகள் செய்பவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன். உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே, நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா. உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. ஆமென் ஆண்டவரே. உமக்காய் காத்திருந்து ஆண்டவரே நாங்கள் புது பலன் அடைகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே நாங்கள் இப்படி காத்திருக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே நாங்கள் புது பலன் அடைகிறோம் ஆண்டவரே. உம்மையே பற்றி கொண்டிருக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் புதிய புதிய மனுஷனாகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதிய மனிதராகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் புதிய மனிதராகிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறீங்க ஆண்டவரே. உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகிறோம் ஆண்டவரே. உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகின்றேன். உம்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானேன். உமக்காய் காத்திருந்து புது பலன் அடைகின்றேன். உம்மையே பற்றி கொண்டு புதிய மனுஷனானேன். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கின்றேன். உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே, நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா, உண்மையுள்ள தெய்வமே, உயிரோடு கலந்தவரே. ஆமென் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் எங்களோடு இருப்பதை நீங்க உணர வைத்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இல்லாதிருந்தால் ஆண்டவரே நாங்கள் ஒன்றுமில்லாமலே போயிருப்போமே ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களோடு இருந்து ஆண்டவர், உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறது என்று உணர பண்ணி இருக்கிறீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இதோ இந்த வேளையிலும் நாங்கள் எழும்பி உம்முடைய பிரசன்னத்துல இருக்கிறதோ ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் கிருபையினால் தானே ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே நாங்கள் அநேகர் அறிக்கையிடும்படியாய் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில அநேக தரம் ஆண்டவரே உம்முடைய உம்முடைய கிருபையை அறிக்கை பண்ணும்படியாய் ஆண்டவரே. அப்பா நீங்க கிருபை பண்ணி இருக்கிறீங்க. நன்றி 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 ஆண்டவரே. கர்த்தர் கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீர், அநேகர் அறிக்கையிட அப்பா நீர் கிருபை செய்தீர். கர்த்தர் கரம் என்னோடு இருப்பதை. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீர், அநேகர் அறிக்கையிட அப்பா நீர் கிருபை தந்தீர். கர்த்தர் கரம் என்னோடு இருப்பதை உணர வைத்தீர், அநேகர் அறிக்கையிட அப்பா நீர் கிருபை செய்தீர். நன்மைகளின் நாயகனே நன்றி சொல்லி மகிழ்கிறேன், உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. நன்மைகளின் நாயகனே நன்றி நன்றி ஐயா, உண்மையுள்ள தெய்வமே உயிரோடு கலந்தவரே. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தி எங்களை ஆற்றி தேற்றி ஆண்டவரே நன்மைகள் பல பல செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எண்ணிலடங்கா நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையாலே அனைத்தும் நடந்துற்று ஆண்டவரே. எங்களுடைய கிருபை ஒன்று இல்லை, எங்களுடைய திறமை ஒன்று இல்லை ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய கிருபையினாலே உண்டாயிற்று ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்மைகளின் நாயகனே, நீர் எங்களுக்கு நன்மைகளையே செய்து வந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே.
நீங்கள் அனைவரும் கூடி வந்து கேளுங்கள். அவர்களுள் இவற்றை அறிவித்தவர் யார்? ஆண்டவரின் அன்புக்குரியவன் பாபிலோனில் அவர் விருப்பத்தை செய்வான். அவன் புயம் கல்தேயருக்கு எதிராக எழும். நான் நானேதான் அதை கூறினேன். நான் அவனை அழைத்தேன், நானே அவனை கொண்டு வந்தேன். அவன் தன் வழியில் வெற்றி காண்பான். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரில் அன்பு கூறுகிறவன் ஆண்டவரே, ஆண்டவரின் அன்புக்குரியவன் ஆண்டவரே, பாபிலோனிலே ஆண்டவருடைய விருப்பத்தை செய்வான் என்று வேத வசனம் சொல்லி இருக்கிறதினாலே ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் பாபிலோனிலே குடியிருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்கிற கிருபையை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல காலை வேளையிலும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் எல்லா எந்த பொல்லாத சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரை அறியாத ஜனங்கள் மத்தியில் இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரை அறிக்கையிட மறுக்கிற சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரை மறுதலிக்கிறவர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் தாமே ஆண்டவரே, எஸ் நாங்கள் தாமே ஆண்டவரே, அப்பா உம்மை பற்றி கொண்டிருக்கிற கிருபை நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. உமக்கு விருப்பமானதை தேடி செய்கிற கிருபையை நீங்க தாங்க ஆண்டவரே. உமக்கு விருப்பமானதை மாத்திரம் நாங்கள் செய்கிற கிருபையை நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. அதனாலே நாங்கள் கல்லுள்ள படைத்தவருக்கு எதிராய் நாங்கள் எழும்புவோம் ஆண்டவரே. உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்கிறதினாலே, உமக்கு விருப்பமானதை நாங்கள் செய்கிறதினாலே ஆண்டவரே, அது எங்களுடைய விருப்பம் கூட இல்ல ஆண்டவரே. அப்பா இந்த வசனத்தில் நீங்க சொல்லி இருக்கிறபடி ஆண்டவரே, நானே தான் அதனை அவரை அழைத்தேன், நானே அவனை கொண்டு வந்தேன் என்று சொல்லுகிறபடி ஆண்டவரே, அப்பா நீங்க தான் எங்களை அழைத்தீங்க ஆண்டவரே. இந்த உலகத்திலே நாங்கள் வாழும்படியா எங்களை அழைத்தது நீங்க ஆண்டவரே. எங்களை பெயர் சொல்லி அழைத்தது நீங்க ஆண்டவரே. அப்பா அழைத்தவர் நீங்க இருக்கிறதினாலும் ஆண்டவரே, அழைப்பின் நோக்கத்தை நாங்கள் அறியவும் ஆண்டவரே, அதன்படி நடக்கவும் ஆண்டவரே, அதனாலே நாங்கள் வெற்றி கொண்டாடவும் ஆண்டவரே, தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரின் அன்புக்குரியவன் ஆண்டவரே, அப்பா பாபிலோனில் அவருடைய விருப்பத்தை செய்கிறோம் நாங்கள் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறோம் ஆண்டவரே. அதனாலே உம்முடைய உம்மாலே அழைக்கப்பட்ட நாங்கள் ஆண்டவரே செய்கிற அனைத்திலும் ஆண்டவரே வெற்றி காண்கிறோம் ஆண்டவரே. செய்கிற அனைத்திலும் வெற்றி காண்கிறோம் ஆண்டவரே. செய்கிற அனைத்திலும் வெற்றி காண்கிறோம் ஆண்டவரே. அப்பா செய்கிற அனைத்திலும் வெற்றி காண்கிறோம் ஆண்டவரே. ராஜா நாங்கள் செய்கிற அனைத்திலும் வெற்றி காண்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா, நாங்கள் செய்கிற அனைத்திலும் நன்மை காண்கிறோமே ஆண்டவரே. நாங்கள் செய்கிற அனைத்திலும் வெற்றி காண்கிறோமே ஆண்டவரே. ஏனெனில் அது தேவரீருக்கு விருப்பமாய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அது தேவரீருக்கு விருப்பமாய் இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற பெற்றோர்கள் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த நபர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை சந்திக்கிறவர்களை, நாங்கள் சந்திக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், உங்களுடைய கிருபை, இரக்கம், தயவு, உங்களுடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அவர்கள் அனைவர் மேலும் நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களுடைய சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை, ஆவிக்குரிய நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அப்பா நீங்க ஒவ்வொருவர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்துல ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அப்பா நீங்க அவர்கள் அனைவர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் தங்கி இருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தை ஆளுகை செய்கிற பிள்ளைகள் எங்களுடைய சொந்த தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அருகில் இருக்கிற தேசங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஆட்சி செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுடைய பிறந்த ஊர்களை ஆசிர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த நிலத்திலே வேலை செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஆட்சி புரிகிற பிள்ளைகள், வாழ்வுபட்டு இருக்கிற பிள்ளைகள், பிழைப்பு தேடி இருக்கிற பிள்ளைகள், புலம்பெயர்ந்திருக்கிற பிள்ளைகள் என அனைவர் மேலும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருப, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி இருக்கிற அறைகள், படிக்கிற வகுப்பறைகள், போகிற வழி, வருகிற வழி, அவர்களோடு கூட படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், உறுதுணையாய் இருக்கிறவர்கள் அனைவர் மேலும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருப, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் அப்பா நீங்க அனைவர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரே அபரிமிதத்தின் நாளாய், இந்த நாள் ஆச்சரியத்தின் நாளாய், இந்த நாள் அனுகூலத்தின் நாளாய், இந்த நாள் குதூகலத்தின் நாளாய், இந்த நாள் கொண்டாட்டத்தின் நாளாய், மறுமலர்ச்சியின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய், ஆற்றலின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் ஆண்டவரே இந்த நாள் மாறி ஆண்டவரே இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் செழிப்பை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாய், வருமானத்தை மிகுதியாய் பெற்றுக் கொள்ளுகிறார், மகிமை அடையத்தக்கதாக, மேன்மை அடையத்தக்கதாக, வாழ்வில் ஒரு படி மேலே செல்லுகிறவர்களாய் ஆண்டவரே இந்த நாளை நீங்க மாற்றி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அதனாலே இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் திருப்பி வருகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு திரும்பி வரவும் ஆண்டவரே, படுக்கைக்கு செல்லுகிற பொழுது பெருத்த நிம்மதியிலே செல்லவும் ஆண்டவரே, மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.